எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது நான் புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்கிற போது எல்லோரும் கேட்பாங்க, எத்தனை எழுதியிருக்கீங்க, எங்கே கிடைக்கும் அப்படிலாம் வரிசையாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது என்னுடைய பதிப்பகத்தில் இருக்குது, அமுதம் பதிப்பகத்தில் இருக்குது. இருந்தாலும் நம்முடைய யூடியூப் நேயர்களுக்காக, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் வாசிப்பாளர்களுக்காக அமேசான் கிண்டல் அதில் நம்முடைய புத்தகத்தை நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். இனிமேல் நீங்கள் தாராளமாக என்னுடைய புத்தகத்தை படிக்கலாம். என்னோட பேசுவது போலவே இருக்கும். அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கான லிங்க்கு தான் கீழே இருக்குது. வணக்கம். Steve jobs இளைஞர்களுடைய கனவு நாயகன். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிக்குங்க அவரை. அதுக்கான ஒரு முக்கியமான காரணம், 1955, அது நான் பிறந்த ஆண்டு, அவர் பிறந்த ஆண்டு. அவர் பிப்ரவரி, நான் வந்து அக்டோபர். இது ஒன்று மட்டும் இல்லைங்க, கலிஃபோர்னியாவில் அவருடைய அந்த கம்பெனிக்கு நான் போயிருக்கிறேன், பார்த்து வந்திருக்கிறேன். ஆப்பிள் அந்த நிறுவனத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். இதோட அவரை பற்றிய விஷயங்களை நீ பார்க்கலாம். அவர் மிகச்சிறந்த பேச்சாளரும் கூட. அவர் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லுகிற போது மூன்று விஷயங்களை சொல்கிறார். முதல்ல சொல்கிறப்ப புள்ளிகளை இணைப்பது அப்படிங்கிறார். தான் பிறந்ததை சொல்கிறாரு. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருந்த காலத்தில் திருமணமாவதற்கு முன்பாகவே அவர் பிறந்தாராம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிறந்தவர் இவர். நல்லா சொன்னார். வளர்க்க வசதி இல்லை, ஒரு இடத்துல தத்து கொடுக்குறாங்க. அந்த தத்து கொடுத்த வீட்டில் கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு வர்றார். அங்கே இருக்கிற அந்த தரையில் தான் படுப்பேன், கோயில்களில் உணவு கிடைச்சா போய் சாப்பிடுவேன். அடுத்தது இது புள்ளிகளை இணைப்பது அப்படிங்கிறார். ரெண்டாவது லவ் அண்ட் லாஸ் அப்படிங்கிறார். அது ரெண்டாவது விஷயமா சொல்ல வர்றார். அது என்ன அப்படின்னா, 1970களில் அவர் கண்டுபிடிச்ச முதல் அந்த கம்ப்யூட்டர் விஷயம். பிறகு அதை வந்து ரொம்ப கடும் முயற்சி பண்ணி 80களில் ஆப்பிள் கம்பெனியை உருவாக்குறார். ஆனால் உருவாக்குனா நண்பர்களோடு சேர்ந்து உருவாக்கின போது ஏற்பட்ட சின்ன ஒரு இதனால் அதிலிருந்து பிரிஞ்சு வெளியே வந்துடுறார். வாழ்க்கை ரொம்ப வெறுத்து போகுது. அப்போ இந்தியாவுக்கு வர்றார். இந்தியாவில் வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்காக நான் 6 மைல்லாம் நடந்து போயிருக்கேன் அப்படிங்கிறார். இங்கே ஒரு பாபாவை சந்தித்து சில விஷயங்களை கேட்டுக்கிறார். அதே போல் திரும்ப போகிறார். திரும்ப போய் ஒரு அனிமேஷன் இதை உருவாக்குறார். அதான் டாய் ஸ்டோரி. அதை அவர் சொல்கிறார் ரொம்ப மகிழ்ச்சியாக, உலகமே பார்த்து வியக்கிற அளவுக்கு. நெக்ஸ்ட் என்ற ஒரு கம்பெனியை உருவாக்குனார். அந்த நெக்ஸ்ட்டுங்கிற கம்பெனி ஆப்பிள் நிறுவனம் வாங்குச்சு. திரும்ப ஆப்பிள் நிறுவனத்துக்கு போயிட்டார். அப்படி போனபோது தான் அதனுடைய சிஇஓவாக உலகம் முழுவதும் அறியப்பட்டார்.
அவர் வளர்ந்த வீட்டினுடைய அந்த ஒரு பெண் குழந்தை, இவருடைய சகோதரி சொல்லுது, நான் ரொம்ப நாள் கழிச்சு தான் அவர் எனக்கு அண்ணன் தெரியும் அப்படின்னு. ஸ்டீவ் ஜாப்ஸினுடைய அந்த உரை அவர் நிகழ்த்துகிற போது அவர் மேடையில் நடந்துக்கிட்டு வர்றதும், அவர் போட்டிருக்க சட்டையும், அவருடைய பேச்சுகளும், அவருடைய வாழ்க்கை வரலாறு படமாக வந்துச்சு கொஞ்ச நாளைக்கு முதல்ல. ரொம்ப புகழ்பெற்ற படம் அது. சொல்கிறார் Steve jobs, ஒவ்வொரு நாளும் இன்று தான் என்னுடைய கடைசி நாள் என்று நினைக்கிற மாதிரி உழைக்கணும் அப்படிம்பார். அதே போல தான் இன்றைக்கி iPhone 11 வந்துருச்சு. அப்போ எல்லார் கையிலையும் நான் iPhone 6 வாங்குறதுக்காக நான் கடைக்கு போயிருந்தேன். எங்கேன்னு கேட்டிங்கன்னா அமெரிக்காவில் டேலஸில் இருந்தேன். அப்போ நான் ஏற்கனவே பதிஞ்சுக்கிட்டோம். அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையும் கூட கடை இருக்குமோ என்னமோன்னு யோசிச்சுட்டேன். நானும் நண்பர் கால்டுவெல் அவர்களும் மற்றவர்களும் போனோம். பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டருக்கு அந்த இது நிற்கிதுங்க கூட்டம். அதாவது ஸ்டீவ் ஜாப்ஸினுடைய ஆப்பிள் மீது மக்களுக்கு ஏற்பட்ட அந்த அபிமானத்தை நான் அன்றைக்கி தான் பார்த்தேன். நாங்களும் சந்தோஷமாக வரிசையில் நின்று அங்கே உள்ளே போன உடனே அந்த ஆப்பிள் கம்பெனியை நீங்கள் அமெரிக்காவில் பார்க்கணும். எப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து சயின்டிஸ்ட் அப்படிங்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க விற்பனையாளர்கள்னு அவங்கள சொல்கிறதில்ல, அவங்க எல்லாருமே சயின்டிஸ்ட் மாதிரி. அவங்க நீங்கள் போன உடனே அந்த ஒரு இதை நம்ம என்ன மாடல் வேணும்னு கேட்குறோமோ அதை சொன்ன உடனே அவங்க அதை ஸ்க்ரீனில் போட்டு காமிச்சு என்னென்ன வேணுங்கிறத சொல்லி அத்தனையும் விளக்குறாங்க. அவங்க போட்டிருக்க யூனிஃபார்மும் அவங்க ஸ்க்ரீனில் ஒர்க் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில படங்களில் வரக்கூடிய அந்த பாண்டு படங்களில் கடைசி இதுகளில் வரும் இல்லையா, அது மாதிரி இருக்கக்கூடிய அந்த இது மாதிரி இருக்குது. அற்புதமான இடம் அது. இப்போ நான் அதை வாங்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக நான் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நான் வச்சுருக்கிற ஆப்பிள் வச்சுருக்கேன்னு சொன்னால், ஸ்டீவ் ஜாப்ஸினுடைய வரலாற்றில் தான் எப்படி பிறந்தோம், எப்படி வளர்ந்தோம், இளைஞர்கள்ட்ட எப்படி பேசுகிறோம், அவருடைய உரை முழுவதும் தொகுப்பாக வந்திருக்குங்க. அந்த வாழ்க்கை வரலாறு நூலாக வந்திருக்கு, படிக்கணும். அவர் சொல்கிறாரு, நான் பள்ளி படிப்பு கல்லூரி படிப்பு கூட முழுமையாக முடிக்காதவன், ஆனால் என்னுடைய உழைப்பு எனக்கு வந்து ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்ததுங்கிறாரு. அந்த உழைப்பு இன்றைக்கு அத்தனை பேருடைய கையிலையும் இருக்குது. உன் வாழ்க்கை உன் கையில் என்றால் அவர் வாழ்க்கை நம் கையில், அதுதான் ஆப்பிள்.
அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.